அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். செல்வந்தராகும் யோகம் உங்களுக்கு ஏற்பட வேண்டுமா? இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில வைங்க. பணக்காரராகணும், கடன் இல்லாம வாழணும் அப்படின்னா நிறைய சூட்சமங்களை கடைபிடிக்கணும். நாம செய்யக்கூடிய விஷயத்துல நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. எப்பவுமே எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா பூஜை அறையில எப்படி விநாயகரை வச்சிருப்போமோ அதை மாதிரி அன்னபூரணி தாயாருடைய சிலை கண்டிப்பா வச்சிருப்போம். இந்த அன்னபூரணி தாயாருடைய சிலையை நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் வீட்டுல கண்டிப்பா அரிசி மேலதான் வச்சிருப்போம். ஆனா இந்த பொருளை வாங்கி இந்த பொருள் மீது வச்சு பாருங்க, நீங்கள் செல்வந்தராகும் யோகம் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல். பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்துல நெல்லை போட்டு அந்த நெல்லு மேல நீங்க அன்னபூரணி தாயார் சிலையை வச்சு நீங்க பூஜை அறையில வச்சீங்க அப்படின்னா செல்வம் உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை அந்த நெல்லை மாத்திக்கிட்டே இருக்கணும். பழைய நெல்லை கொண்டு போய் ஓடும் நீர்ல விட்டுறணும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.